தானே மன்னர்களை உனக்கு கட்ட வரனா.
தொடர்ந்து வைபாகி வரும் தளபதியின் கட்சி பாடல்கள். தளபதியின் படத்தில் வரும் பாடல்களுக்கு கிடைக்கும் வரவேற்பை விட தற்போது தளபதியின் கட்சி பாடல்கள் அதிக வரவேற்பை பெற்று வருகிறது. தளபதி விஜய்க்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் பரவி இருக்கின்றனர். அதிலும் பிற நடிகர்களை விட குழந்தை ரசிகர்கள் தளபதி விஜய்க்கு தான் அதிகம். அவரது கியூட்டான சிரிப்பு, அழகான முகம், அமைதியான குணம் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் என அனைவரையுமே ரசிகர்களாக மாற்றும். முன்னர் குழந்தைகள் எல்லாம் thalapathivijay அவர்களின் படத்தில் இடம்பெற்ற பாடல்களுக்கு நடனமாடி அசத்தும் வீடியோக்களை நாம் சமூக வலைதளங்களின் வழியே காண முடியும். ஆனால் தற்போது குழந்தைகள் எல்லாம் தளபதியின் கட்சி பாடல்களுக்கும் பிரச்சார பாடல்களுக்கும் நடனமாடி வைப் செய்து வருகிறது. அந்த வகையில் தற்போது ஒரு குழந்தையின் வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. தலைவர் vijay அவர்களின் பிரச்சார பாடலானது ஸ்பீக்கரில் பாடவே இரண்டே வயதான குழந்தை ஒன்று கழுத்தில் துண்டை போட்டுக்கொண்டு உற்சாகமாக நடனமாடி அசத்தியுள்ளது. அரசியல் என்றால் என்னவென்றே தெரியாத சிறு குழந்தைகளின் மனதிலும் தளபதியின் கட்சி பாடலும் பிரச்சார பாடலும் சென்று பதிந்துள்ளது. தளபதியின் ரசிகர்களாக இல்லாமல் தளபதியின் தொண்டர்களாக அடுத்தடுத்த தலைமுறைகள் மாறி வருகின்றன.